வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். astro divine சேனலுக்காக 2026 புத்தாண்டு பலன்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆண்டெல்லாம் எப்படி இருக்கும்? மிகச்சிறப்பாக இருக்குமா? இந்த போன வருஷத்தை பட்ட கஷ்டத்தை விட இந்த வருஷம் எனக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமா சுவாமி அப்படின்னு நிறைய எதிர்பார்க்குறீங்க. அப்போ கிருத்திகை 2 3 பாதங்கள், கிருத்திகை 2 3 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 2 பாதம். அப்படிப்பட்ட நிலையில் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? பொதுவாக குரு பயிற்சி ஒன்று இந்த ஆண்டில் நடக்குது. சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபச்சனியாக இருக்கார். ராகு பகவான் 10இல் ராகு, 4ஆம் இடத்துல கேது பகவான். இதுதான் மெயினான பலன்களை தரக்கூடியது. அதனால் எல்லாத்தையும் பார்க்கிற பொழுது நல்ல வளர்ச்சியும் வெற்றியும் கொண்டாடக்கூடிய வகையிலையும் நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகிற மாதிரி இருக்குது. வேலை, தொழில், பொருளாதாரம் எல்லாவற்றிலையும் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஆண்டாக அமைகிறது. காரணம், ஒரு வீட்டை குரு பகவான் பார்த்தால் அந்த வீடு விருத்தியாகும். அப்போ குருவினுடைய 5, 7, 9 பார்வைகள் உங்கள் ரிஷபத்திற்கு எப்படி விழுகிறது என்றால், ரிஷபத்திற்கு குருவினுடைய கடகத்தில் இருந்து குருவின் 5ஆம் பார்வை விருச்சிக ராசி மேலே விழுகிறது. அப்போ ரிஷபத்துக்கு அது 7ஆம் வீடு. 7ஆம் இடம் 10க்கு 10. அப்போ 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், கஷ்டங்கள்லாம் விடுபட ஆரம்பிக்கும். பொதுவாக செவ்வாய் வீட்டை குரு பகவான் பார்க்கறது விசேஷம். என்ன காரணம்? செவ்வாய்க்கு நண்பர் குரு பகவான், சூரியனுக்கு நண்பர் குரு பகவான். அதனால் இந்த ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பொறுத்தளவில் அவர் ரிஷபராசிக்கு 3ஆம் வீட்டத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி சஞ்சாரம் பண்ணும்போது எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஒரு இனம் புரியாத பயம் கவ்வும். அது ஒன்று தான் மைனஸ், இனம் புரியாத பயம் கவ்வும். சனியினுடைய பார்வை நன்றாக இருக்கும். சனி 11ல் இருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ ஜாதகருக்கு நல்ல திட்டங்கள்லாம் உருவாகும். அப்போ 2026ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரையில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ணுறார். அது வரையிலும் உங்களுக்கு 2இல் இருக்கக்கூடிய குரு அது ஒரு சுகமான பலனை தருவார். பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, சொத்து சுகம் போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்.
இது குடும்ப குருவாக அமைந்து, என்னங்க, குடும்ப குருவாக அமைந்து நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் தருவார். அதற்கு பிறகு அக்டோபர் 31ஆம் தேதி உங்களது ராசிக்கு 3வது ஸ்தானத்திற்கு குருவின் சஞ்சாரம் இருக்கும். அக்டோபர் 31 அவர், ஏன்னா அந்த அவர் அதிசாரமாக வந்து போனார் இல்லையா, அது மாதிரி. அதற்கப்புறம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இவைகள் எல்லாம், ஏன்னா உச்ச வீட்டில் பொறுத்தளவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி சாதகமான பலனை கொடுக்குறார் இந்த ஆண்டு முழுவதும். அப்போ 11ஆம் வீட்டில் அமர்ந்து பணவரவை அதிகரிப்பார் சனி பகவான். ஏன்னா குரு வீட்டில் உட்காந்துருக்கார், குரு உச்சம், குருவினுடைய பார்வை சனி மேலே விழுகுது. இப்போ இந்த காம்பினேஷன்லாம் எப்படி இருக்கும்? ரிஷபத்துக்கு 11, ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார். அப்படி உச்சம் அடைகிற பொழுது குருவின் பார்வை 7, 9, 11 இந்த வீட்டை பார்க்குறார். முதல் கல்யாணம் தடங்களாயிட்டிருக்கு, கல்யாணம் நடந்துடும். ரெண்டாவது முதல் கல்யாணம் கோர்ட்டு கேஸுன்னு போய் பிரச்சனை ஆயிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னா அதுக்கும் கிரீன் சிக்னல் தான். மூன்றாவது பொறுத்தளவில் 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு பையன் கிடைப்பானா அப்படிங்கும்போது அப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. சரி, இந்த ஆண்டு முழுவதும் பணம் சீராக இருக்குமா? இருக்கும். உங்களுக்கு சாதகமான நிலையில் சனி சஞ்சரிக்கிறார். சரி, எதிர்பார்த்த குரு பார்க்கிறார் இல்லையா, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குமா? அரசாங்கத்தில் கிடைக்கும். அப்போ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலம். நல்லா பாருங்கள், குரு இருக்கிறது 3ஆம் இடத்துல உச்சம். 8 உங்கள் ராசிக்கு 8 10 11 கூடியவர். பொருளாதார ராசி 11, 8 என்பது ஆயில். அப்போ 8ஆம் இடத்துக்குரியவர் உச்சமாகிறார். தன் வீட்டுக்கு 8வது வீட்டில் போய் உச்சமாகிறார். அப்போ என்னாகும் அப்படின்னா குருவினுடைய கதிர்வீச்சுக்கள் குரு அடைந்த நிலை ஆயுளுக்கு தீர்க்கம். ஒரு சில மருந்து மாத்திரைகளோட நோயிலிருந்து விடுபட செஞ்சிருவார். அதே போல் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சேமிப்பு கூடும். திடீர் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திடீர் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் பெருகும். உறவுகளை ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் திருப்பி வருவாங்க. எதிர்காலம் குறித்த கவலைகள்லாம் நீங்கும். என்ன செய்ய போகிறோமோ, ஏது பண்ண போகிறோமோ அப்படின்னு பயம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாயிடும். அதே போல் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதுபோல் வெளியில் நம்பி யார்ட்டையும் நகை பணம் கொடுக்கக்கூடாது. மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தணும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தணும். அது நல்ல அப்போ தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அப்போ தான் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் முயற்சிகள்லாம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது இந்த ஆண்டு. முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து தான் செயல்படணும். பொறாமை, பழிவாங்கும் எண்ணம் போன்ற கெட்ட எண்ணங்களை நீங்கள் தடுத்து நிறுத்திடணும். வெள்ளிக்கிழமை தோறும் நவக்கிரக சுக்கிர பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டு பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா நன்மை உண்டாகும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிசைநல்லூர் ஸ்ரீ சிவயோகநாத சுவாமி கோயிலுக்கு போகணும். வாழ்வில் வெற்றியும் செல்வமும் கிடைக்கும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயில்னு தனியாக இருக்குது, அங்கே போய் வணங்கணும். ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு கீழே அங்கே ஒரு பைரவர் பார்த்திங்கன்னா உடம்பெழுதும் வெறும் நாகமாக இருக்கும். அதை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி சிறப்பாக இருக்கும். மற்றபடி தொழில், பொருளாதாரம், குடும்பம், வேலை வாய்ப்பு அதிலெல்லாம் ஒரு குறையும்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு சவால்கள் நிறைந்ததாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் கொஞ்சம் ஹெட்வெயிட் இல்லாமல் பணிவோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஆண்டை கடத்திடலாம். சனியினுடைய 7ஆம் பார்வை உங்களுக்கு 5ஆம் இடத்துல விழுகிறனால குழந்தைகளுக்கு ஏதாவது தொழிலை வமிச்சு கொடுக்குறேன், அதை பண்ணுறேங்கும் போது கவனமாக இருக்கணும். மகிழ்ச்சியும் செல்பையும் தரும். அதனால் நிதி நிலைமை மேம்படும். சனி பகவான் இப்போ பொறுத்தளவில் குரு பயிற்சிக்கு முன்னால் அவர் உங்களுக்கு 2ஆம் இடத்து குருவாகவும் இருந்தார். இப்பொழுது 3ஆம் இடத்து குரு உச்சமடைந்திருக்கிறார். மிகச்சிறந்த முறையில் உங்களுக்கு நல்ல சௌபாக்கியங்கள்லாம் கிடைக்கும். நான் சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.